அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது தோஷங்களும் அதற்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்வோம். திருமணம் காலதாமதம் ஆனவர்கள், காதலில் தோல்வியடைந்து விரக்தி நிலைக்கு உள்ளாகி இருப்பவர்கள், நோயாளி கணவன் அல்லது மனைவியை பெற்றவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ மூடியில் எள் எண்ணெய் விட்டு தீபமேற்றி துர்க்கை அம்மனை வழிபட்டு நவகிரகங்களை வலம் வந்து வேண்ட வேண்டும். இவ்வாறு வேண்ட தோஷம் குறையும். இவ்வாறு 18 வாரங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். தொழிலாளர்கள் ஒத்துழைப்பு இல்லாதவர்கள், கூட்டு தொழிலால் நஷ்டம் ஏற்பட்டவர்கள், குழந்தை விஷயமாக அடிக்கடி கணவன் மனைவிடைக்கே கருத்து வேறுபாடுகள், வருத்தம் இவற்றிற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், நாகபஞ்சமி அன்று 8 சிவ ஆலயங்களுக்கு சென்று ஈஸ்வரனை பூஜித்து வர வேண்டும். அடுத்ததாக பூர்வ சொத்தில் தகராறு உள்ளவர்கள், பிறரால் ஏமாற்றப்பட்ட பொன் பொருளை இழந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் சதா பிரச்சனையை கொண்டவர்கள், ஜாமீன் கையெழுத்து போட்டு செய்வதறியாது இருப்பவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், 27 நாகப்பஞ்சமி திதியில் விரதம் இருந்து விரத முடிவில் ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வர தோஷம் விலகப் பெறுவார்கள். அடுத்ததாக திருமணமான பெண்கள் இரண்டாவது நபர் தொடர்பு கொள்ளுதல், இதனால் அவமானப்பட்டு வருந்துதல், தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக இரண்டாவது திருமணம் நடந்து வருவதால் மனைவி இருக்க வேறு பெண் தொடர்பு கொண்டு அவமானத்துக்கு உள்ளாகுதல், குழந்தை பிறந்தவுடன் நன்றாக வாழ்ந்து வந்த குடும்பம் வீழ்ச்சியடைய ஆரம்பித்தல், குழந்தை வளர வளர தந்தையரது செல்வ நிலை சரிதல், தந்தைக்கு மகனுக்கு ஒத்து வராது குடும்பமே போராட்டகளமாக இருந்தால் இதனை போக்க என்ன பரிகாரம் என்றால், ஒவ்வொரு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை வணங்கி வர வேண்டும். சுப்பிரமணியருக்கும் அம்மனுக்கும் பால் காவடி எடுக்கவும். காலையிலும் மாலையிலும் கருடப்பத்து படித்து வர வேண்டும். அடுத்ததாக சொந்த தொழில் செய்பவர்கள் அவசரப்பட்டு பெரிய முதலீடு செய்து சிக்கல் ஏற்பட்டு வழி தெரியாது திகைத்தல், மனைவியை பாம்பரை பரம்பரையாக நடத்து நடுவயதில் இழந்து வருதல், அதாவது மனைவியை பரம்பரை பரம்பரையாக நடுவயதில் இழந்து வருதல், இது வம்சாவளியாக தொடருதல், கூட பிறந்தவர்களால் கலகம் ஏற்பட்டு கோர்ட்டுக்கு சென்று வருந்துதல். இந்த நிலை மாற்ற என்ன பரிகாரம் என்றால், சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு சஷ்டி விரத முடிவில் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வருதல், விநாயகருக்கு சனிக்கிழமை தோறும் 21 சனிக்கிழமை எண்ணெய் அபிஷேகம் செய்து கருப்பு நிவேதனம் செய்து வருதல், இவற்றை சிரத்தையுடன் செய்து கடுமையான தோஷமும் குறையும். அடுத்ததாக வாகன பூஜை என்னவென்றால் பஸ், லாரி, டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் கார், டெம்போ, ஆட்டோ இவைகள் அடிக்கடி பழுது ஏற்படாமல் இருக்கவும், நாய், பன்றி, குரங்கு, சர்ப்பம், பூனை, மனிதன் போன்ற உயிரினங்கள் வாகனத்தில் அடிபட்டு இறப்பினும் இந்த பூஜை செய்யலாம். அமாவாசை என்று வாகனத்தை சுத்தப்படுத்தி மஞ்சள், குங்குமம், புஷ்பம் இவற்றால் அலங்கரித்து வாகனத்தின் முன்பு இலையில் பொரிகடலை, தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி இவற்றை வைக்க வேண்டும். ஒரு கம்பளி கயிற்றில் படிகாரம், எலுமிச்சம்பழம், ஊமத்தங்காய் அல்லது வரிக்குமட்டங்காய் வைத்து சிவப்பு மஞ்சள் கலர் நூலால் கட்டி வாகனத்தின் முன்பு அசையாமல் கட்டிவிட வேண்டும். ஒரு பூசணிக்காயில் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வெண்புள்ளி வைத்து பூசணிக்காயின் மேற்பகுதியில் துவாரம் போட்டு அதில் நவதானியங்களையும் சிலது சுண்ணாம்பையும் சேர்க்க வேண்டும். 2 சிறிய அகல் விளக்குகளை எடுத்து அதில் ஒரு விளக்கில் கடுகு எண்ணெயும் மற்றொரு விளக்கில் எள் எண்ணெயும் வைக்க வேண்டும். ஒரு சிறிய வெள்ளை துணியில் கடுகு வைத்து ஒரு முடிச்சு உருண்டையும் மற்றொரு துணியில் எள் வைத்து ஒரு முடிச்சு உருண்டையும் செய்து கட்டி கடுகு முடிச்சை கடுகு எண்ணெய் உள்ள விளக்கிலும் எள் முடிச்சை எள் எண்ணெய் உள்ள விளக்கிலும் வைக்க வேண்டும். எள் கலந்த பச்சரிசி பொங்கல் தயார் செய்து அதன் மேல் மஞ்சள், குங்குமம், பூசணிக்காய், தேங்காய் வைத்து அதனுடன் 4 எலுமிச்சம்பழத்தையும் வைக்க வேண்டும். வாகனத்திற்கு ஊதுபத்தி புகை காட்டிவிட்டு பூசணிக்காயில் கற்பூரம் வைத்து வாகனத்தை வலமிருந்து இடமிருந்து வலம் என 3 முறை சுற்றி வர வேண்டும். கடுகு முடிச்சையும் எள் முடிச்சையும் எளிய வீட்டிற்கு வலமிருந்து இடமும் இடமிருந்து வலம் என 3 முறை சுற்றி வைக்கவும். பொங்கலில் தேங்காயை வைத்து அதன் மேல் கற்பூரத்தை எரிய விட்டு நின்றபடியே வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் 3 முறை சுற்றி வர வேண்டும். கற்பூர புகையில் எலுமிச்சம்பழத்தை காண்பித்து 4 சக்கரங்களிலும் வைக்க வேண்டும். தேங்காய் சிதற அடிக்கவும். பூஜையை முடித்துவிட்டு பூஜை பொருட்கள் அனைத்தையும் 4 சந்து கூடும் இடம் அல்லது 3 சந்து கூடும் இடம் அந்த இடத்தில் போட்டுவிட வேண்டும். பூசணிக்காயை வெட்டி போட வேண்டும். பிறகு வாகனத்தை இயக்கி எலுமிச்சம்பழத்தை நசுக்க வேண்டும். குறிப்பாக பூஜை செய்யும் போது ஐயும் கிளியும் ஜவ்வும் படுபடு சுவாக என மந்திரத்தை உச்சரித்து கொண்டே செய்ய வேண்டும். இவ்வாறு செய்ய அனைத்து தோஷமும் கண்டிப்பாக விட்டொழியும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.